கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 35ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் 21:3-4 கவனிப்போம். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் நாங்கள் கவனிக்கக்கூடிய காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்து விட்டார். ஆனால் சீமோன் பேதுரு மீண்டும் மீன் பிடிக்க செல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே அவருடன் எல்லாமாக ஏறக்குறைய 7 சீஷர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். சீமோன் பேதுரு தான் கேட்கிறார், நான் மீன் பிடிக்க போகிறேன், யார் என்னோட வாரது என்று சொல்லி அவர் கேட்கிறார். தேவ ஜனமே, நம்முடைய ஊழிய பாதையிலே கர்த்தர் எங்களுடைய விசுவாசத்தினுடைய ஆழத்தை பார்க்கும்படி சற்று விலகி இருந்தால் நானும் நீங்களும் சோர்ந்து போகக்கூடாது. அதுதான் விசுவாசம். உறுதியாக நாங்கள் நம்ப வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் பொய்யுரையாத தேவன், உண்மையுள்ள தேவன் என்பதை மறக்கக்கூடாது. அவர் நம்மை நேசிக்கிறபடியினால் எப்பொழுதும் எங்களை அவர் சுற்றி சுற்றித்தான் வருவார். நமக்கு அற்புதம் செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். ஆனால் நானும் நீங்களும் விசுவாசத்தை காண்பிக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த கடற்கரையிலே நிற்கிறார், ஆயத்தமாக நிற்கிறார். அவர்கள் ராம் முழுதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் பிடிபடாமல் அவர்கள் அங்கே இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவஜனமே, இயேசுவை வெளியிலே விட்டுவிட்டு விசுவாசம் இல்லாமல் நானும் நீங்களும் வெறும் மாமிசத்திலே எந்த ஒரு ஊழியங்களும் செய்ய முடியாது பிரியமானவர்களே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய தெளிவான அறிவோடும் விசுவாசத்தோடும் நாங்கள் செயல்பட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஊழியங்களிலே நமக்கு எப்பொழுதும் அவர் உதவி செய்ய, அற்புதங்களை செய்ய அவர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். எனவே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையை நாம் விசுவசிப்போம். அவர் நமக்காக ஆயத்தமாக இருக்கிற அற்புதங்களை அவர் செய்வார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகள் விட்டுவிடாதபடி இருக்க உதவி செய்வீராக. சூழ்நிலைகள், சோதனைகள் ஆண்டவரே மனதை ஆண்டவரே சோர்வுக்குட்படுத்தலாம். ஆனாலும் விசுவாசத்திலே சோர்ந்து போகாமல் ஆண்டவரே ஐயா நீர் நம்மோடு இருக்கிறதை உணர்ந்தவர்களாக தொடர்ந்து உம்முடைய பணிகளை ஊழியங்களை செய்ய உதவி செய்யுங்கப்பா. நீர் கூட இருந்து அற்புதங்கள் அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்கப்பா. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, 35வது நாளை நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம். இன்றைய நாளிலே ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்களுடைய ஆராதனைகளிலே நீங்கள் தேவனை ஆராதிப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஆசீர்வாதமான ஓய்வு நாளாக, ஆராதனை நாளாக இருக்கட்டும். கர்த்தர் தாமே இந்த புதிய வாரத்தின் முதலாம் நாளை ஆசீர்வதித்து உங்களுக்கு புதிய காரியங்களை செய்வார். God bless you.